தொல்காப்பியம் கூறும் வெறியாடல். வெறியாடலில் முருகன். தமிழ் மொழியின் முதன்மை இலக்கண நூலாகக் கருதப்படும் தொல்காப்பியம் புறத்திணையியலில் வெறியாடல் நிகழ்த்து கலை முருகனுக்குரியதாக இடம்பெற்றுள்ளது என்பதை தொல்காப்பியர் சுட்டுகிறார். வெறியாடுதல் என்பதே வெறியாட்டு என வழங்கப்படுகிறது. புறத்தில் போர் மேல் செல்லும் அரசன் தன் முயற்சி வெற்றியடையுமா என்பதை தெரிந்து கொள்வதற்காக வேலனை அழைத்து வெறியாடலை நிகழ்த்துவான். வேலனின் குறிகேட்டு போர்க்கள முயற்சியை தொடங்குவதை வெறியறி சிறப்பின் வெவ்வாய் வேலன் வெறியாட் டயர்ந்த காந்தள் என்று தொல்காப்பியத்திலுள்ள நூற்பா கூறுகிறது. மக்கள் தெய்வங்களைப் போற்றும் முறையே வழிபாடு என்பர். ஒரு காலகட்டத்தில் மக்கள் இயற்கையோடு இயைந்த வாழ்வை நடத்தினர். தம் வாழ்வு நிலைக்கு ஏற்ப தெய்வத்தை வணங்குவதிலும் ஓர் இயற்கையான அமைப்பினை கொண்டிருந்தனர். தேவர் பராவுதல் என்பது தொல்காப்பியத்திற்கு முற்பட்ட வழக்காக இருந்ததை அறிய முடிகிறது. மேலும் நிலங்களின் இயற்கை அமைப்பை நான்காகவும் ஐந்தாகவும் அந்த ஐந்து நில மக்களின் இயற்கைக்கும் சூழ்நிலைக்கும் ஏற்ப நில தெய்வங்களை தொல்காப்பியம் வகுத்து கூறுகிறது. மாயோன் மேய காடுறை உலகமும், சேயோன் மேய மைவரை உலகமும், வேந்தன் மேய தீம்புனல் உலகமும், வருணன் மேய பெரும் மணல் உலகமும், முல்லை குறிஞ்சி மருதம் நெய்தல் என்று தொல்காப்பிய நூற்பா காட்டுகின்றது. நிலத்தில் வாழுகின்ற மக்கள் தங்களின் நிலைக்கு ஏற்ப தெய்வங்களை அமைத்திருந்தனர். அத்தகைய விதத்தில் குறிஞ்சி நில மக்கள் முருகனையே தெய்வமாக கருதி வழிபட்டனர் என்பதை இந்நூற்பா மூலமாக அறிய முடிகிறது. சேயோன் மேய மைவரை உலகம் என்பது முருகப்பெருமானையே காட்டுவதாக தொல்காப்பியர் கூறுகின்றார்.